ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் அஞ்சாவது கொஷின். கொஷின் பாருங்கள். ஒரு குழந்தையின் மிதிவண்டி சக்கரமானது ஒரு முழு சுற்றுக்கு நாற்பத்தொன்பது புள்ளி ஏழு சென்டிமீட்டர் தூரத்தை கடக்கிறது எனில் பத்து முழு சுற்றுக்கு அது கடக்கும் தூரத்தை கண்டறிகன்னு கேட்டுக்கோங்க. அப்போ இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. ஒரு முழு முழு சுற்றில் கடக்கும் தூரம் தூரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சென்டிமீட்டர். அப்போது அவங்க பத்து சுற்றுக்கு தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது தேர்ஃபோர் பத்து சுற்றுகளில் கடக்கும் தூரம் is equal to பத்தால் பெருக்கிடணும். அப்போ நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு பெருக்கல் பத்து. அப்போது பெருகுனிங்கன்னா பாருங்கள், பத்தால் பெருகுனா ஒரு ஸ்தானம் ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ இங்கே புள்ளி வந்துச்சுன்னா இந்த நம்பர் அப்படியே வரும். அப்போ நானூற்றி தொண்ணூற்றி ஏழு இது சென்டிமீட்டரில் குத்துருக்கிறதுனால இது சென்டிமீட்டர் அப்படியே வரும். அப்போது தேர்ஃபோர் பத்து சுற்றுகளில் சுற்றுகளில் சக்கரமானது நானூற்றி தொண்ணூற்றி ஏழு சென்டிமீட்டர் தூரத்தை கடக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.